ஓகே, போட்டுருங்க. தலையை ஒரு பக்கமா திருப்பிக்குங்க. ரைட் சைடு இல்ல லெஃப்ட் சைடு எங்கன்னா திருப்பிக்கங்க. தலையை ரிலாக்ஸா போட்டுக்கோங்க, ரிலாக்ஸா போட்டுக்கோங்க. உங்களுடைய மூச்சை மட்டும் கவனிங்க. உங்க மூச்சை மட்டும் கவனிக்கிறீங்க. தலையை ஒரு பக்கமா சாய்ச்சி வச்சுட்டீங்க, ரிலாக்ஸா இருக்கீங்க. நான் சொல்ல சொல்ல உங்களுடைய இடங்களை நீங்க கவனிச்சுக்கிட்டே வரீங்க. கால்களை சொல்லும்போது கால்களை கவனிக்கிறீங்க. எந்த இடத்துல கமெண்ட் சொல்லணும் அந்த இடத்த மட்டும் நீங்க கவனிக்கிறீங்க. வேற எதுவும் பண்ண போறதில்ல. சொல்றதை அதை அப்படியே செய்ய போறீங்க. நான் எனது பாதங்களை பார்க்கிறேன்.
பால் படுக்கல, டாக்டர் படுக்கல.
நான் எனது பாதங்களை பார்க்கிறேன்.
சொல்லுங்க. அப்புறம் நீங்கள் போகணுமே
நீங்க பார்க்கணும். ஜஸ்ட் என்கிட்ட சொல்ல வேணாம், நீங்க உங்க காலை பார்த்தா போதும்.
கண்ணை திறக்காம.
தமிழ் எல்லாருக்கும் புரியும் தானே? இங்கிலீஷ் யாரா இருக்கீங்களா?
ஆளுக்கு எட்டு
நான் என கண்ணை மூடி பாதங்களை பார்க்கணும். கண்ணை மூடி உங்க காலை ஃபீல் பண்ணணும்.
இருங்க.
அதான் பாதங்களை பார்க்க நேரா போய் பார்க்கறதுல கண்ணை மூடி உங்க காலை ஃபீல் பண்றீங்க. ஓகே, ஒவ்வொரு இடத்தையும் அப்படிதான் ஃபீல் பண்ண போறோம். நான் எனது பாதங்களை தளர்த்துகிறேன். தளர்த்துறேன்னா லூஸ் பண்றேன். எனது பாதங்களை நான் தளர்த்துகிறேன். எனது பாதங்களுக்கு தேவையான இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், காந்த சக்தி அனைத்தும் சீராக நடைபெறுகிறது. எனது பாதங்கள் முன்பை விட பன்மடங்கு வலிமையும் சக்தியும் பெறட்டும்.
கரெக்டாக எடுக்கிறீங்க.
எனது பாதங்கள் ஓய்வு பெறட்டும், ஓய்வு பெறட்டும், ஓய்வு பெறட்டும். நான் எனது கெண்டைக்கால் பகுதியை பார்க்கிறேன். காஃப் மசில். எனது கெண்டைக்கால் பகுதியை நான் தளர்த்துகிறேன். எனது கெண்டைக்கால் பகுதிக்கு தேவையான இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், காந்த சக்தி அனைத்தும் சீராக நடைபெறுகிறது. எனது கெண்டைக்கால் பகுதி முன்பை விட பன்மடங்கு வலிமையும் சக்தியும் பெறட்டும். எனது கெண்டைக்கால் பகுதி ஓய்வு பெறட்டும், ஓய்வு பெறட்டும், ஓய்வு பெறட்டும். நான் எனது மூட்டுக்களை பார்க்கிறேன். எனது மூட்டுக்களை நான் தளர்த்துகிறேன். எனது மூட்டுக்களுக்கு தேவையான இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், காந்த சக்தி அனைத்தும் சீராக நடைபெறுகிறது. எனது மூட்டுக்கள் முன்பை விட பன்மடங்கு வலிமையும் சக்தியும் பெறட்டும். எனது மூட்டுக்கள் ஓய்வு பெறட்டும், ஓய்வு பெறட்டும், ஓய்வு பெறட்டும். நான் எனது தொடை பகுதிகளை பார்க்கிறேன். எனது தொடை பகுதிகளை நான் தளர்த்துகிறேன்.
ஃபுல்லாக எடுங்க.
எனது தொடைப்பகுதிக்கு தேவையான இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், காந்த சக்தி அனைத்தும் சீராக நடைபெறுகிறது. எனது தொடை பகுதி முன்பை விட பன்மடங்கு வலிமையும் சக்தியும் பெறட்டும். எனது தொடை பகுதி ஓய்வு பெறட்டும், ஓய்வு பெறட்டும், ஓய்வு பெறட்டும். நான் எனது மர்ம பகுதியினை பார்க்கிறேன். எனது மர்ம பகுதிக்கு தேவையான இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், காந்த சக்தி அனைத்தும் சீராக நடைபெறுகிறது. எனது மர்ம பகுதி ஓய்வு பெறட்டும், ஓய்வு பெறட்டும், ஓய்வு பெறட்டும். நான் எனது வயிற்று பகுதியினை பார்க்கிறேன். எனது வயிற்று பகுதிக்கு தேவையான இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், காந்த சக்தி அனைத்தும் சீராக நடைபெறுகிறது. எனது வயிற்று பகுதி முன்பை விட பன்மடங்கு வலிமையும் சக்தியும் பெறட்டும். எனது வயிற்று பகுதி முழுவதுமாக ஓய்வு பெறட்டும், ஓய்வு பெறட்டும், ஓய்வு பெறட்டும். நான் எனது மார்பு பகுதியினை பார்க்கிறேன். எனது மார்பு பகுதியினை நான் தளர்த்துகிறேன். எனது மார்பு பகுதிக்கு தேவையான இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், காந்த சக்தி அனைத்தும் சீராக நடைபெறுகிறது. எனது மார்பு பகுதி முன்பை விட பன்மடங்கு வலிமையும் சக்தியும் பெறட்டும். எனது மார்பு பகுதி ஓய்வு பெறட்டும், ஓய்வு பெறட்டும், ஓய்வு பெறட்டும். நான் எனது முதுகு பகுதியினை பார்க்கிறேன். எனது முதுகு பகுதியினை நான் முழுவதுமாக தளர்த்துகிறேன். எனது முதுகு பகுதிக்கு தேவையான இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், ஓட்டம், காந்த சக்தி அனைத்தும் சீராக நடைபெறுகிறது. எனது முதுகு பகுதி முழுவதுமாக ஓய்வு பெறட்டும், ஓய்வு பெறட்டும், ஓய்வு பெறட்டும். நான் எனது இரு கைகளையும் பார்க்கிறேன். எனது இரு கைகளையும் நான் தளர்த்துகிறேன். எனது இரு கைகளுக்கும் தேவையான இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், காந்த சக்தி அனைத்தும் சீராக நடைபெறுகிறது. எனது இரு கைகளும் முன்பை விட பன்மடங்கு வலிமையும் சக்தியும் பெறட்டும். எனது இரு கைகளும் முழுவதுமாக ஓய்வு பெறட்டும், ஓய்வு பெறட்டும், ஓய்வு பெறட்டும். நான் எனது தோள்பட்டை பகுதியினை பார்க்கிறேன். எனது தோள்பட்டை பகுதியினை நான் தளர்த்துகிறேன். எனது தோள்பட்டை பகுதிக்கு தேவையான இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம்.